ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, என் மீது நம்பிக்கை முழு அளவில் இருந்தால் நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என்று கேட்டு உன் அருகில் நான் இருக்கும் பொழுதே சந்தேகத்துடன் தூர விலகிச் செல்லாதே தங்கமே. எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை, வாய்ப்பு இல்லை, பொறுமை இல்லை என்று இல்லை இல்லை என்ற வார்த்தைகளை உன் வாயிலிருந்தும் மனதிலிருந்தும் முற்றிலுமாக நீக்கிவிடு. எப்பொழுதும் இருக்கு என்றால்தான் அனைத்தும் உன்னிடம் தங்கும். இல்லை என்றால் இல்லாமல் தான் ஆகும். நாளை தருவார், அடுத்த ஆண்டு வரும், இனிமேல் கிடைக்கும் என்று அம்மாவின் அற்புதத்தை நீ தள்ளி போட தேவையில்லை. நான் எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய் என்று அம்மாவிடம் உரிமையோடு உறுதியோடு கேள். அப்போது நான் உனக்கு அருகிலேயே இருந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன். உன் மனதில் தோன்றும் எண்ணங்கள், வாயிலிருந்து வரும் வார்த்தைகள், உன் செயல்பாடு, இவை மூன்றும் நேர்மறையாக இருக்க வேண்டும். என்னிடம் பேசும்போதும் கேட்கும்போதும் காத்தருள்வாய் நீயே துணை, உன் பொற்பாதங்களே சரணம், என்னால் முடியும் என்று அனைத்தையும் நேர்மறையானதாக உச்சரித்து கூறு. என்றுமே உன் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடாது. வார்த்தைகளாகவும் பேசக்கூடாது, செயல்களாகவும் செய்யக்கூடாது. எல்லாம் எனக்கு கிடைக்கும், எல்லாம் அம்மா தருவாள் என்ற நம்பிக்கையோடு என் மீது எல்லாவற்றையும் சமர்ப்பித்துவிட்டு என் பாதங்களில் சரணடைந்து விடு. நிச்சயம் சர்வ நிச்சயமாய் அனைத்தும் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.